பிரம்ம யஜ்ஞம். அந்த பிரம்ம யஜ்ஞம்னாலே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுறது நியாயம்தான். ஏனெனில் பிரம்ம யஜ்ஞம் என்பது நமது ஒரு நித்திய கர்மம், தினந்தோறும் அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு கர்மம். திரிகால சந்தியாவந்தனம் பண்றோம் இல்லையா? பிராத சந்தியா, மாத்தியானிகம், சாயங்காலம். மாத்தியானிகத்தை தொடர்ந்து பண்ணக்கூடிய ஒரு கர்மா தான் பிரம்ம யஜ்ஞம். பொதுவாக அந்த பிரம்ம யஜ்ஞத்தை பற்றி விரிவாக மந்திரபாகம் பிரயோகத்தோட நம்ம எல்லாரும் நீங்க கத்துக்கணும். அதுதான் வந்து ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாக சொல்லுவாங்க, தலைக்கீழ சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னத்தை கொண்டு வந்தோம் என்னத்தை விட்டு போகணும் அப்படின்னு இல்லையா? கொண்டு வந்தோம் கொண்டு போகிறோம். ஆனால் அது அபூர்வம், கண்ணுக்கு தெரியாது. ஆனா பறக்கும் போதே கடவுள் பண்றோமே, 3 பேருக்கு கடன் பண்றோம். யாருக்கு? தேவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, பிதர்களுக்கு. இந்த 3 கடனையும் நாம் அடைத்துதான் ஆக வேண்டும். இந்த 3 கடனை எப்படி அடைக்கிறது? அதற்கு தான் ஒரு சுலபமான வழி நம்ம ரிஷிகள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கா. இந்த பிரம்ம யஜ்ஞங்கிற ஒரு சிரேஷ்டமான நித்திய கர்மம் தான். இந்த பிரம்ம யஜ்ஞத்தை வர வேண்டிய தேவ ரிஷி பித்ரு தர்ப்பணம். இந்த அனுஷ்டானம் மூலமாக 3 கடன்களும் தீருகின்றன. பிரம்ம யஜ்ஞம் என்பது 2 கர்மாக்களை தனித்தனியாக கொண்டுள்ள ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு அனுஷ்டானம் தான் பிரம்ம யஜ்ஞம் என்பது. இது 2 கர்மாவா? ஆமா. ஒன்று வேதம் ஓதுதல்.
அந்த ஓதும் வேதம் ஓதுதல் என்ன எனில் அதுக்கு என்ன பேர் கொடுத்தா தெரியுமா? பிரம்ம யஜ்ஞத்தில் வரக்கூடிய வேத ஓதுதலுக்கு பிரஹ்ம யக்ஞ பிரஸ்னம். இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதி தேவரிஷி பித்ரு தர்ப்பணம். இந்த தேவரிஷி பித்ரு தர்ப்பணம் இப்ப பரவலாக நம்மளால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அப்ப அந்த பிரம்ம யக்ஞ பிரஸ்னம்னா என்ன? பிரஹ்ம யக்ஞ பிரஸ்னம் எனில் தான் கற்றுக்கொண்ட வேதத்தை எதை நம்ம வந்து அத்தியனம் பண்ணிருக்கோமோ அந்த வேதத்தை வந்து ஓதுதல் நித்தியமும். இதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா? இருக்கு. என்ன வழிமுறை இருக்கு? அதுவும் நம்ம விஷயம் வந்து ஒத்து கொடுத்துருக்கான். ஒருத்தர் வந்து வேதத்தை கொண்டு அத்தியனம் பண்ணிருக்கான்னு வச்சுக்கோம். அவன் என்ன பண்ணுவா தெரியுமா? வெடிகாத்தால சந்தியாவந்தனாதிகள் உபாசனம் நடந்தா உபாசனம், நித்திய பூஜை எல்லாம் முடிச்ச பிறகு மாத்தியானத்திற்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு உதாரணத்துக்கு யஜுர்வேதம் எடுத்துக்கோ. யஜுர்வேதத்துல ஒரு போர்ஷன், எந்த போர்ஷன் எவ்வளவு படிக்கணும் தினம் சொன்னோன்னு அதை அவன் அத்தியனம் பண்ணுவான். அது எப்படி உட்கார்ந்து சொல்றது, கிழக்க பார்க்கவும் உட்காரலாம், வடக்கே பார்த்து உட்காரலாம். பொதுவாக வடக்கே பார்த்து உட்காரலாம் எழுதப்பட்டுள்ளது. கிழக்கே பார்த்து உட்காரா தப்பு செய்யும். வடக்கே பார்த்து உட்கார்ந்து இடதுகால கீழேயும் வலதுகால் மேலேயும் போட்டு பெருமை விஷயத்தை சொல்லுவான் ஒரு போர்ஷன். மறுநாள் என்ன பண்ணுவான்? நேற்று எங்க விட்டாலும் அங்கிருந்து சொல்லுவான். மறுநாள் அப்படியே போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட 82 நாட்கள்ல வேதம் முழுக்க கம்ப்ளீட் ஆயிடும். திருப்பி ஆரம்பிக்கும் முதல்ல இருந்து. இதுதான் பிரமேய பிரஷ்னம். அதை பற்றி பூர்ணமாக சம்பூர்ணமாக மந்திரமாகவும் பிரயோகம் எல்லாமே நமக்கு கற்றுக்கொள்ள போகிறோம்.
இந்த பஞ்ச மகா யஜ்ஞங்கள் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா பார்ப்போம். அதிலே ஆரம்பிப்போம் நீங்க.
ஓம் நமோ பிரம்மணே, ஓம் அஸ்மயே, நமோ பிருத்திவ்யை, நமோ சித்தியா, சர்வ
எல்லாரும் காத்தால வந்து ஒரு காத்தால மழை வேற. பல பேர் வந்து வெளியூர்ல நிறைய பேர் வந்துருக்கா. இப்பதான் எனக்கே தெரிஞ்சது அபாவது அறிமுகப்படுத்திட்டேன். வெளியூர் மாத்திரம் இல்லை, வெளி ஸ்டேட்லேருந்து வந்துட்டா. எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம என்ன கத்துட்டோம், எது நமக்கு இன்னைக்கு புதுசா பரிச்சயமாச்சு இருக்கோம். அதோட இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாம் ஒண்ணா சேர்ந்துருக்கோம் இல்லையா, அதுவே பெரிய விஷயம்.
நம்மளுடைய பார்வை ஒன்றுதான், தியேயம் ஒன்றுதான், திருப்பம் ஒன்றுதான், திருஷ்டி ஒன்றுதான். என்னது? நமக்கே உரித்தான அனுஷ்டானத்தை நம்ம சரியா கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரே இயக்கத்தோட ஒரே பார்வையோட தான் நல்லா இருக்க முடியும் இல்லையா? அது பிரம்மேக்கமா இருந்தா என்ன, பரிசேஷமா இருந்தா என்ன, அபியோதயம் இருந்தா என்ன,
நாம் கத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், அது அனுஷ்டானத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டோம், அது சரியா இருக்குது, சரியா அனுஷ்டானம் பண்ணுவோங்க அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாத்துக்கும். அதுதான் நம்மளுடைய பரமேஸ்வரி.
அந்த மகிழ்ச்சியை கேட்ட சந்தோஷம் எனக்கு கிடைச்ச சந்தோஷம் கேட்டேன். அதை அத்தீத்த கொண்டு வந்தது. வார்த்தைகளை வர்ணிக்க முடியாத மகிழ்ச்சி, சந்தோஷம்.
Let us not complicate our life. லைஃபை காம்ப்ளிகேட் பண்ணக்கூடாது, பண்ணிக்க கூடாது. ஒருத்தர் பண்ணவும் கூடாது, நம்ம பண்ணிக்கவும் கூடாது காம்ப்ளிகேட். அந்த ஃப்ளோல நம்மளும் போயிட்டே இருக்கும். ஆனா அடிப்படையான தர்ம சாஸ்திரத்தையும் நம்ம அனுஷ்டானத்தையும் விட்டுறக்கூடாது. நமக்கு உண்டான அடையாளத்தை விட்டுறக்கூடாது. திலக தாரணம் இருக்கு, அது வெறும் ஒரு அலங்கார காட்சி பொருள் அல்ல. நமது அடையாளம், நமது அனுஷ்டானம், நமது கலாச்சாரம், நமது பதிவு. எங்க டீம்ல இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் மேன் குருமூர்த்தி எழுந்துருக்கா? அவர்தான் அவருடைய பேரை பண்ணவருடைய
எந்த அற்புதமான பண்ணும். பெருமைக்கு கடைசியில் ஒரு விஷயத்தான் ஒரு பக்கான அனுஷ்டானம்.
அந்த குடும்பமும் க்ஷேமமா இருக்கும், லோக க்ஷேமமாகவும் ஒரு பிரார்த்தனை.
ஆனால் பெரிதாக பண்ணுவோம்.
நான் தெரிஞ்சு எடுத்து சொல்லும்.
தப்பே.